வலியுறுத்த வேண்டிய, தொடர்புகள் ஏற்படுத்த வேண்டிய, இணைப்புகள் ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் 2009க்கு முதல் இது எங்களுக்கு அது ஒரு பாரிய நெருக்கடியாகவோ அல்லது அதுக்குரிய ஒரு அமைப்பாக விடுதலை புலிகள் இருந்திருந்தார்கள். அதை தலைமை தாங்கி அவர்கள் அந்த இதை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். பேரம் பேசும் பலமும் ஆயுத பலமும் இருந்திருந்தது. அப்போ அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு இதோ வர வேண்டிய தேவை இருந்தது. அதாவது உலக நாடுகள் அது சம்பந்தமாக பேச வேண்டிய தேவை இருந்தது. 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு அது ஒரு பாரிய வெற்றிடமாக இருந்த நிலையில் உண்மையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அந்த இடத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு தமிழ் கட்சிகளுக்கு இருந்திருந்தது. ஆனால் காலப்போக்கில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அல்லது அதில் ஏற்பட்ட வெற்றிடம் இதுகளால் தமிழரசு கட்சி தனியாக பயணிக்கிற ஒரு நிலைமை வந்திருக்குது. இருந்த போதிலும் எல்லார வேண்டுகோளுக்கும்
1000 விகாரைகளை கட்ட வேண்டும் என்று ஒரு அரசியல் தலைவர், ஒரு சிங்கள அரசியல் தலைவர் சொல்லியிருக்கிறார். இப்படியெல்லாம் வடக்கு கிழக்கை முழுமையாக ஒரு சிங்கள பௌத்த மண்ணாக காட்ட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இவர்களை பொறுத்த மட்டில் இவர்கள் வந்து அந்த தொல்லியல் திணைக்கள செயல்பாடுகளை இவர்களும் முன்னெடுக்கின்றார்கள். அந்த தொல்லியல் திணைக்கள பெயர் பலகைகளை பார்த்தால் முதலாவது இடத்தில் சிங்களம் இருக்கின்றது, இரண்டாவது இடத்தில் ஆங்கிலம் இருக்கின்றது, மூன்றாவது இடத்தில் தமிழ் இருக்கின்றது. அதில் குறியீடாக இருப்பது என்னவென்றால் விகாரையை போட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு எங்கட பகுதிகளில் கொண்டு ஒரு பெயர் பலகையை நாட்டுகின்ற போது சாதாரண குடிமகன் பார்த்தவுடனே விளங்குகின்றது என்றால் எங்கட தமிழுக்கும் அரச கர்ம மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டதாக கூறியிருந்தாலும் கூட தமிழ் மூன்றாவது இடத்துல எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்து அதில் இருக்கின்ற விகாரையை பார்த்தோன்னே எங்களோட மக்கள் பார்க்கிறார்கள், ஓ இந்த இடத்துல அம்புக்குறி காட்டியிருக்கின்றார்கள், இந்த இடத்துல விகாரையை கட்டப்போகின்றார்கள் என்று அவர்களுடைய மனதில் ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. இதன் காரணமாக கடந்த காலத்தில் அதை பிடுங்கியதும் எறிந்ததும் என்று பிரச்சனை நடந்து பிறகு அவர்களை அடைத்ததும் விடமாட்டோம் என்று சொன்னதும் பிறகு நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்தபோது பேசி கதைத்து ஒரு அளவுக்கு அவர்களை விடுவித்திருக்கின்றோம். ஆனால் வழக்கு போகின்றது. ஆகவே இந்த ஆட்சியாளர்களும் இந்த பௌத்த சிந்தனை என்பதிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு பிக்குமார்கள் அவர்களோடு மிக நெருக்கமாக செயற்படுகின்றார்கள் என்பது தெரிகின்றது. எனவேதான் இந்த காலத்தில் நாங்கள் மறக்காமல் இருக்க வேண்டும். எங்களுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு போராட்டம் நடந்தும் கூட அதில் இருந்த காட்டி கொடுப்புகளும் காக்கை வன்னியர்களும் ஒன்றாக இணைந்து கட்டப்பம்மனை எட்டப்பன் காட்டி கொடுத்தார், பிரபாகரனை கருணா காட்டி கொடுத்தார் என்றெல்லாம் கருத்துகள் இருக்கின்றது. இவ்வாறு காட்டி கொடுப்புகள் நடந்து இப்போது எங்களுடைய போராட்டத்தையும் அவர்கள் ஒரு வகையில் மௌனிக்க செய்திருக்கின்றார்கள். போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், சர்வதேசமே சொன்னது இந்த போராட்டத்தை அழித்து விட முடியாது, அவர்களோட பேசித்தான் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றுதான் சர்வதேசம், அமெரிக்கா கூட அப்படித்தான் நினைச்சு கொண்டிருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எங்களுக்குள்ளே பிறக்கின்ற சில கோடரிக்காம்புகள் எங்களை காட்டி கொடுத்ததன் காரணமாக எங்களிடமிருந்த உள் ரகசியங்கள் எதிரிகளுக்கு சென்று உள்ள விடயங்கள் வெளியானதன் காரணமாக அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டது. இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அவர்களுக்கு எழுந்திருக்கின்ற ஒரு கிளர்ச்சிகரமான அல்லது மகிழ்ச்சிகரமான சிந்தனை என்னவென்றால், தமிழரசு கட்சி இனி அடுத்ததாக இருக்கிறது, இதுதான் இப்ப தமிழ் தேசியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றது. இந்த கட்சியை முடித்துவிட்டால் சிங்கள தேசியத்திற்கு பின்னால் ஒட்டுக்குழுக்களாக அல்லது அவர்களுடைய ஒட்டுறவாளர்களாக செயல்படக்கூடியவர்கள் தான் இங்கே தலைமை தாங்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மட்டக்களப்பில் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் ஒரு சிரேஷ்ட தமிழ் தேசியவாதி. அம்பாறையில் சந்திரநேரு அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் ஒரு தமிழ் தேசியவாதி. விக்னேஸ்வரன் என்பவர் திருகோணமலையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ரவிராஜ் அவர்கள் யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதே போன்றுதான் சிவனேசன் என்று வன்னியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். சுட்டுக் கொள்வதன் மூலமாக தமிழ் தேசியத்தை அழிக்கலாம் என்றால் போராட்டத்தை அடக்கிவிட்டோம், இனி தமிழ் தேசியம் பேசுகின்ற இவர்களுடைய வாய்களில் ஆப்பு வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டார்கள், செய்தார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள், 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில், மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி போட்டியிட முடியாத அளவில் பயமுறுத்தல்களை செய்துவிட்டு அவர்கள் தங்களுக்கு வேண்டிய டிஎம்பிபி கட்சியினை அந்த தேர்தலில் இறக்கின உடனே இன்னும் ஒன்றை உருவாக்கி விட்டார்கள். தமிழரும் போட்டியிடுகின்றார்கள், முஸ்லீமும் போட்டியிடுகின்றார்கள். அவை தமிழருக்கு வாக்களிப்பதா முஸ்லீமுக்கு வாக்களிப்பதான்னு சொல்லி முஸ்லீம்களுக்கு இல்லை, தமிழர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று பிள்ளையானை ஒரு தலைவனாக செயற்கையாக கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்த பிள்ளையானுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் கோபம் ஒன்றும் இல்லை. பிள்ளையான் அந்த கட்சிக்குள் போராளியாக இருந்திருந்தால் நாங்கள் போற்றக்கூடிய நிலையில் இருந்திருப்போம். ஆனால் அவர்கள் வெளியேறி, கருணா ரெண்டு பேரும் வெளியேறி எங்களை காட்டி கொடுத்தவர்கள் என்பதை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் மறுக்க முடியாது. அவர்களை தலைவராக்கி அவர்கள் இவர்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருப்பார்கள். வடக்கில் கிழக்கில் எதையும் செய்து கொண்டிருக்கலாம், இவர்களை கண்ணை மூடிக்கொண்டு இவர்கள் இருப்பார்கள் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஜனநாயக சூழல் கொஞ்சம் ஆரம்பித்ததன் பின்னர் பிறகு அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். இப்போது எங்கு போயிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்படியான ஒரு நிலையில தமிழ் தேசியம் என்பது அழிக்கப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு நீர்கொழும்பில் இருந்த தமிழர்கள் எவ்வாறு சிங்களமயப்படுத்தப்பட்டார்கள், புத்தளத்தில் இருந்த தமிழர்கள் எப்படி சிங்களமயப்படுத்தப்பட்டார்கள், அங்கு இருக்கின்றவர்களாம் கலப்பு திருமணங்கள் மூலமாக அங்கு கிட்டத்தட்ட சிங்களமயமாக்கப்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சி அல்லது விடுதலை போராட்டம் என்பது இங்கு இல்லாமல் இருந்திருந்தால் இங்கும் கூட என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால் கலப்பு திருமணங்களும் அல்லது மண்ணை கபலீகரம் செய்கின்ற செயற்பாடுகள் மூலமாக எல்லாம் அழிக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. ஆனால் அதிலிருந்து தான் இந்த கட்சியில் சில சில குறைபாடுகள் இருக்கின்றன. நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை, இல்லை என்று நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. என்றால் இந்த கட்சியை அழிப்பதற்கு ரெண்டு மூன்று வகையாக பார்க்கின்றார்கள். ஒன்று, சுடுவதன் மூலம் அந்த கட்சியை அழிக்கலாம். அது இப்போதைக்கு சாத்தியம்.